ஜூம் என்ற ஆன்லைன் செயலியில் கார்கள் வாடகைக்கு விடப்படுகின்றன. சொந்த பயன்பாட்டிற்கான கார்களையும் பலர் இந்த செயலியின் மூலம் வாடகைக்கு விட்டு சம்பாதித்து வருகின்றனர். அந்த வகையில் புதுக்கோட்டை தைலா நகரை சேர்ந்த கணேஷ் என்பவர் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தனது ஜீப் கேம்பஸ் என்ற காரை அந்த செயலி மூலம் வாடகைக்கு விட்டுள்ளார். மதுரை மாவட்டம் விஸ்வநாதபுரத்தை சேர்ந்த சூரஜ், அவரது நண்பரான நாராயணபுரத்தை சேர்ந்த சுரேஷ் ஆகியோர் இணைந்து கணேஷிடம் கார் வாடகைக்கு எடுத்துள்ளனர். தினசரி ஆறாயிரம் ரூபாய் வீதம் ஐந்து நாட்களுக்கு செயலி வாயிலாக முன்பணம் செலுத்தி காரை எடுத்து சென்ற அவர்கள் திடீரென மூன்று நாட்களிலேயே கணேஷின் வங்கிக் கணக்கிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியுள்ளனர். செயலியில் பணம் செலுத்தாமல் தனக்கு ஏன் பணம் செலுத்துகிறீர்கள் என கணேஷ் கேட்டபோது, இனி தங்களிடமே நேரடியாக காரை வாடகைக்கு எடுத்துக் கொள்கிறோம் என்றும் அதற்கான முன்பணம்தான் அது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ஐந்து நாள் முடிவில் மொத்த வாடகை தொகையை செலுத்திவிட்டதாக கூறி காரை ஒப்படைத்து விட்டோம் என செயலியில் அப்டேட் செய்துவிடுங்கள் என்றும் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டனர் என்று நம்பிய கணேஷ் செயலிக்கு கமிஷன் கொடுக்க வேண்டாம் என்ற ஆசையில் காரை அவர்களுக்கு தனியாக வாடகைக்கு விடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். ஆனால் நாட்கள் கடந்தும் கார் திரும்பி வராததை அடுத்தே தாம் ஏமாற்றப்பட்டதை கணேஷ் உணர்ந்துள்ளார். காரை எடுத்து சென்ற சூரஜ் சுரேஷை அணுகிய போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய் மட்டும் செலுத்திவிட்டு அதன் பின் எந்த தொகையும் தராத நிலையில் கணேஷ் போலீசை அணுகியுள்ளார். இரண்டு பேரின் செல்போன் எண் சிக்னலை கொண்டு மதுரையில் அவர்களை கைது செய்த புதுக்கோட்டை போலீசார் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் மோசடி அம்பலமானது. சூரஜின் தந்தை மதுரையில் நடத்தி வந்த டிராவல்ஸ் கொரோனா காலத்தில் மூடப்பட்டதாகவும் சூரஜின் தனியார் வங்கி மேலாளர் வேலையை விட்டுவிட்டு சுற்றி வந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆன்லைன் செயலிகளில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் அவதிப்பட்ட சூரஜ் நண்பர் சுரேஷுடன் இணைந்து வாடகை கார்களை கடத்தி அடகு வைக்கும் செயலில் இறங்கியுள்ளார். அதன் மூலம் கிடைத்த லட்சக்கணக்கான பணத்தில் கடனை அடைத்தும் சொகுசு வாழ்க்கையும் நடத்தி வருகின்றனர். இதுபோன்று கார்களை மதுரையை சேர்ந்த பாஜக பிரமுகர் கோபாலகிருஷ்ணனிடம் அடகு வைத்து பணம் பெற்றதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கோபாலகிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது கொண்டு வந்த பாதிக்கப்பட்ட கணேஷின் காருக்கு நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்ததை கோபாலகிருஷ்ணன் ஒப்புக்கொண்டார்.
அடகு வைக்கும் கார்களுக்கு வட்டி கட்டாமல் அதை அப்படியே விட்டுவிட்டு மற்ற கார்களை கடத்தி கொண்டு வந்து அடகு வைப்பதை மட்டுமே சூரஜும் சுரேஷும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். மூன்று பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் கணேஷின் காரையும் மீட்டுக் கொடுத்துள்ளனர். ஜூம் செயலியில் வாடகைக்கு எடுக்கப்படும் கார்களை கடத்தி அதை அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு வாடகைக்கு விடும் சம்பவம் அரங்கேறுவதாக கூறப்படும் சூழலில் அந்த காரின் பாகங்களை தனித்தனியாக பிரித்து விற்பனையும் செய்யப்படுவதாக தெரிகிறது. இது குறித்து விரிவான விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். கார் உரிமையாளர்களும் இதுபோன்ற மோசடிகளை உணர்ந்து ஆன்லைன் செயலியில் வாடகைக்கு விடும்போது கவனமாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.